maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசிபலன். இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஒரு நன்மை தரக்கூடிய மாதமா? பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதமா? எல்லா விஷயத்திலையும் ஒரு வெற்றி கிடைக்குமா? பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அதே மாதிரி பரிகாரமா என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்ப தெளிவா பார்த்துடலாம். சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான் என்ன அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தாலே ரொம்ப விசேஷம். தந்தையார் ஆதரவா இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த புத பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு வாய்ப்புகள் மிளிரும். கலைத்துறை நண்பர்களுக்கு கலைத்துறையில் அதீத ஆர்வம் ஏற்படும், வெற்றிகள் குவியும். பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துக்கு வர்றது பரவாயில்லை, உத்தியோகத்துல பரபரப்பா இருப்பீங்க. ஆனாலும் நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ண போறார். ஸோ எல்லா விஷயத்திலையும் கேர் எடுத்து கவனம் எடுத்து பொறுமையா வேலை செஞ்சீங்கன்னா வெற்றிகள். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் உங்களது லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்திற்கு வந்துடுறார். பதினோராம் இடம் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடம், உடன்பிறப்புகள், மூத்த உடன்பிறப்புகளின் இடம், லாபத்தை குவிக்கக்கூடிய ஒரு இடம், நீங்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு இடம், எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் சூரிய பகவானுடன் இணைந்து புத ஆதித்ய யோகம் பெற்று சஞ்சரிப்பதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்களில் ஒரு தெளிவான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்தில் ஐந்து பனிரெண்டு குடை அதிபதி சுக்கிர பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு பகவான் இருக்கார். எட்டு ஒன்பது குடை அதிபதி சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்க வந்துட்டார். அதே சமயம் உங்களது சகாயாதிபதி சூரிய பகவானும் இருக்கார். ஸோ இந்த நாலு பேரும் அங்கே இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள் பரபரப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், உத்தியோகத்தில் பொறுப்புகளுக்கு மேலே பொறுப்புகள், தொழில் வியாபாரத்தில் சுறுசுறுப்பான ஒரு நிலைமை அந்த மாதிரி தான் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகளை சாதகமாக்கி கொடுப்பார் சூரிய பகவான். ஏன்னா சகாயாதிபதி உங்களோட முயற்சிகளை அப்படியே சூரிய பகவான் எடுத்து கொடுப்பார். சனீஸ்வர பகவான் அதற்குண்டான ஒரு வேலைகளை செய்வார். அவர் இப்பதானே வந்திருக்கார், கொஞ்சம் கொஞ்சமாக செய்வார். சரியா? அதே சமயம் பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் உங்களது சகாயாதிபதி சூரிய பகவான் எங்க வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரா சூப்பரா லாபஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். உச்சமடைந்த சகாயாதிபதி உங்களது முயற்சிகளை அற்புதமாக நிறைவேற்றி ஒரு லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் சூரிய பகவான் பிதாமகன் பித்ருக்காரகன், அதுவும் உங்களுக்கு வந்து சகாயாதிபதி. ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை ஆற்றல் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுமையாக செய்வீர்கள். அதற்குண்டான வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உடன் பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ராகு பகவான் பத்தாம் இடத்தில் அற்புதமான ஒரு பொறுப்பினை கொடுப்பார். அதற்குண்டான சிறப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது சூப்பர். ஏன்னா வக்கரம் ஆகும்போது பலம் அவ்வளவா இருக்காது, நிவர்த்தி அடையும் போது முழு பலத்துடன் வரும்போது அவர் அங்க உச்சம். ஸோ ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் உச்சமடைந்து சில வேலைகளை உங்களுக்கு அற்புதமாக நடத்தி உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வார். சரியா? அதை நீங்க பிடிச்சிக்கிட்டு அப்படியே முன்னேறணும். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்குங்க. அதே சமயம் தந்தையார் உங்களுக்கு ஆதரவா இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம், அனுபவிக்கலாம். அடுத்தபடியா ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு உங்க ஜென்ம ராசியில குழப்பம் இருக்கா, டென்ஷன் இருக்கா, கோபம் இருக்கா, எல்லாம் இருக்கு. அதனாலேயே உத்தியோகத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. கரெக்டா? ஏன்னா பகை என்ன, நம்ம என்ன பேசுறோமோ அதுதான். எப்பவுமே கண்ணாடி தான். நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று என்னதான் கோவப்பட்டாலும் அதான் கோவப்படுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான். அதனால கோபத்தை குறைத்து கொண்டு விவேகத்தை ஏற்று விவேகத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா ஜென்மராசி அப்படின்னாலே கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்கணும். சரியா? அதுவும் உங்களுக்கு பகைவன ரோகாதிபதி லாபாதிபதி. ஸோ உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அமைதியாக செயல்படுங்க. ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றார். எப்பவுமே ஜென்மஸ்தானத்தை விட்டு யாரெல்லாம் விலகிறாலோ குழப்பங்கள் தீரும். புரியுதா? ஜென்மஸ்தானத்துல யார் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். சரியா? சந்திர பகவான் இருந்தாலும் பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஆனால் சில கிரகங்கள்லாம் உட்கார்ந்ததுன்னா நமக்கு டென்ஷன் தான் இருக்கும். ஆனால் இப்போ ஜெ ஜென்மராசியை விட்டு விலகிறது ரொம்ப விசேஷம். என்ன குழப்பங்கள் குறையும். ஆனால் இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவர் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்து போறார். கண்டிப்பா கடகராசி தாயாரோட ஸ்தானம். என்னதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இராணுவ வீரர் யாரா இருக்கட்டும், ஆனால் நேராக வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே எல்லாம் அந்த ஃபியூஸ் போன பல்பு மாதிரி ஆகிடும். கரெக்டாக? அப்போ என்ன ஆகும்? அங்கே பாசம்தான் ஜெயிக்கும்.
கரெக்டா? அப்ப இந்த செவ்வாய்க்குண்டான வேலைகளெல்லாம் நம்ம செய்யணும். என்னென்னா ஒரு பவர் நம்ம எடுத்துக்கணும். பவர் எடுத்துட்டு அந்த பவரை நமக்கு கீழே இருக்கிறவங்கள்ட்ட காமிக்கக்கூடாது. கரெக்டா? நம்ம என்ன முயற்சிகளை செய்தால் வெற்றி அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு போகணும். பவரை ஒரு மேலிடத்துலையும் நம்ம காமிக்க முடியாது. கரெக்டா? அவன் தட்டிடுவான். என்ன கீழே இடத்துல காமிக்கிறது தப்பு. ஏன்னா அவன் ஏற்கனவே டென்ஷனில் இருக்கான், கஷ்டத்தில் இருக்கான். அவனை போய் நீங்கள் மிரட்டிட்டு இருந்தீங்கன்னா, அதனால இந்த இடத்துல நம்ம இருதலை கொல்லி எறும்பு. அப்போ எல்லா விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனவரவு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி செய்கிறது கஷ்டமாக இருக்கும். வாக்குறுதிகள் யோசிச்சு கொடுங்க. சரியா? அடுத்தபடியாக விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவான், களத்திராதிபதி, ஜீவனாதிபதி. சாதாரணமாகவே மிதுன மிதுனராசினர் பரபரப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு களத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட ஜீவனத்துக்கே ஒரு அர்த்தம் கிடைக்கும். கரெக்டா? ஐயா எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும், வீடு வாசல் எல்லாம் நிறைய இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு இல்லற வா வாழ்க்கை, ஒரு குழந்தைகள், இதெல்லாம் இருந்தால் தான் சந்தோஷம். ஏன்னா இந்த வாழ்க்கையே ஒன்று ஒன்றுமே இல்லாத வெங்காயம். கரெக்டா? ஆனால் இந்த இடத்துல இதெல்லாம் அந்த மாயை இருந்தால் தான் நமக்கு ஒரு சந்தோஷம். இல்லற வாழ்க்கை, ஒரு வாழ்க்கை துணை, அடுத்தது குழந்தைகள், இப்படிலாம் இருந்தால் தான் அந்த சொத்து சுகத்துக்கே ஒரு அர்த்தம். இல்லைன்னா எவ்வளோ சொத்துக்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? கரெக்டாக? அடுத்தபடியாக வியாதி இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஏழு பத்து கூடிய அதிபதி குரு பகவான் உங்களோட பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் செலவுகள் கண்ணா பின்னான்னு வரும். ஏன்னா இப்போ பன்னெண்டை விட்டு விலக போகிறார், உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறார். அப்போ என்ன பண்ணுவோன்னு எதிர்பாராத சில செலவுகளை வைப்பார். குழந்தைகளின் மூலமாக அல்லது வாழ்க்கை துணை மூலமாக தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் செலவுகள், உத்தியோகத்தில் இடமாற்றம், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்புகள் நீங்கள் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் கவனமாக இருந்தால் அவர் கொடுப்பார். அதெல்லாம் சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கணும். விரயங்களை சந்தோஷமாக எடுத்துக்கணும். முக்கியமான செலவுகளை செய்யுங்க, அனாவசியமான செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை விளையாடுது. ஸோ தன் சுகம் உங்களுக்கு பெரியது அப்படின்னு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இருப்பீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட பகைவன ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓரளவுக்கு நீங்கள், ஏன்னா இது சுப பார்வை, கண்டிப்பாக உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு பரபரப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறாரு. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஒரு தெளிவாக முடிவெடுப்பீங்க. கொஞ்சம் டென்ஷன் வரும். டென்ஷனில் முடிஞ்சு கொஞ்சம் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டென்ஷன் குறையும். ஒரு முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். அடுத்தபடியாக முக்கியமாக நாலாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்புகளை கொடுத்தார். ஒரு ஆன்மீக விஷயங்களில் கொடுத்தார், சில குழப்பங்களை கொடுத்தார். உடன் பிறப்புகளின் மூலமாக, உறவினர்கள் மூலமாக, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக சில குழப்பங்கள், ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்திருக்கு. சில நன்மைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த கேது பகவான் ஞானக்காரகன் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு வந்தார். மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது முயற்சிகள் ஸ்தானம், தைரிய ஸ்தானம். தைரியமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க.
கண்டிப்பாக இந்த கேது பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய்தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகை குருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் பதினோரு தடவை சொல்லிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களோட வீட்டில் கல்யாணமாகல குழந்தைகள் இருந்தால் கல்யாணம் ஆகிடும், குழந்தை பாக்கியம் இல்லைங்க குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஒரு நல்ல நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்துலையும் சரி ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கார். எங்க ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம்ங்கும்போதே காசு காசு பணம் மணி துட்டு இல்லாமல் எப்படியா சொல்லுங்க? வாழ்க்கையில ஓட்டுறதுக்கே அதானே. காசு இல்லாதவன் காசை தேடி போறான், காசு இருக்கிறவன் ஐயோ அதை எப்படி பாதுகாக்கிறதுங்கிற ஒரு பயத்திலேயே இருக்கான். கரெக்டா? இந்த காசு தான் பிரச்சனை, இல்லாதவனுக்கும் பிரச்சனை, இருக்கிறவனுக்கும் பிரச்சனை. அதனால நீங்க என்ன பண்ணணும், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபமேற்றி செவ்வரளி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் அருளால் செவ்வாயின் அனுகிரகம் அருமையாக வந்து சேரும். ஆக அடுத்தபடியா இந்த மாசம் முழுவதும் என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம், ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம். கரெக்டா? அந்த வகையில ஓம் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வராய நமக. முடிஞ்சா ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கோ, சரியா? முடிஞ்சாதான் நான் சொல்றேன். இல்லைன்னா டெய்லி பதினோரு தடவை, இருபத்தேழு தடவை, ஐம்பத்தி நாலு தடவை, நூற்றி ஏழு தடவை, எது உங்களுக்கு சௌகரியமோ அந்த டைம்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். Eleven times, twenty seven times, fifty four times, one nought eight உங்களுக்கு முடிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கேன் நான், நல்லபடியாக ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பதினஞ்சு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னா நூற்றி ஏழு தடவை சொல்லுங்கள். இல்லை இன்றைக்கி பரபரப்பாக இருக்கேன், இன்றைக்கி அவசியமாக டக்குன்னு ஏழு மணிக்கெலாம் ஆஃபீஸ் போகணும், ஒரு லெவன் டைம்ஸ் சொல்லுங்கள், தப்பே கிடையாது. சரியா? எல்லாமே யதாசக்தி யதாகரண்யம். கண்டிப்பாக இந்த பதினோரு தடவை இல்லைன்னா இது சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வராய நமக. இந்த சொல்ல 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 உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.